அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாக்கியம் எஸ்கே ரெண்டு பேரும் சண்முகத்தோட வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணனே, நான் காலையில இருந்து கெட்ட சைனமாக கண்டுட்டு இருக்கேன். நம்ம குடும்பம் ரெண்டு குடும்பமும் கஷ்டத்தில் இருக்குது. அதனால நான் போய் சாமி அடியை கேட்டுட்டு வந்தேன். குலதெய்வ கோயிலில் போய் மாவிளக்கு போட்டு பரிகார பூஜை செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமா போய் அந்த பரிகார பூஜையை செஞ்சுட்டு வந்துடலான்னு பாக்கியமும் எஸ்கேயும் கேட்குறாங்க. அப்போ சண்முகம் கொஞ்சம் முடக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், உனக்கு தெரிஞ்சது இங்கே வந்து சொல்லி ஆடிக்கிட்டு இருக்கிறியாக்கும், உனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லவும், இதை பாரு, நாங்கள் சொன்னால் நீ கேட்க மாட்டேன், குலசாமி கருப்பணசாமி இருக்கிறவர் வந்து சொன்னால் நீ கேட்பியெல்லாம், அந்த ஐயனை போய் கூட்டிகிட்டு வரலாங்கிறாங்க. உடன்கூடையோ சிவபாலனும் போய் கூட்டிகிட்டு வர்றாங்க. அவரையே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து கேட்கும்போது, ஆம்பளைங்க காப்பு கட்டிக்கோங்க, பொம்பளைங்க பொங்க வைங்க, சாமிக்கு மாவிளக்கு எடுத்து மஞ்சள் தண்ணி ஊற்றி பூச்சட்டி ஏந்திட்டு பொம்பளைங்க எல்லாரும் பொங்கல் வச்சு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறமா சண்முகம் நம்புறாங்க. சரி எல்லாருமே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு முடிவெடுத்து அங்கேருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. இது சவுந்தரபாண்டி பாண்டியம்மாவும் கூட வராங்க. வைஜெயந்திக்கு ஃபோன் பண்ணி, சண்முகம் குடும்பத்தை அழைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு மேடம், எல்லாரும் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு கூப்பிட்டா ஆள் வராத அளவுக்கு நடு காட்டுக்குள்ளே இருக்குது, என்ன நடந்தாலும் அங்கே யாருக்கும் ஒன்றும் தெரியாது, யாரும் எங்கேயும் தப்பிக்க முடியாது, நீங்கள் நினச்சது என்னவோ அதை சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி வழிகாட்டிடுறாங்க சவுந்தரபாண்டி. இதை கேட்ட வைஜெயந்தி, ஆஹா அருமையான வாய்ப்பு சொல்லியிருக்கீங்க சவுந்தரபாண்டி, இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தான் நானும் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு வைஜெயந்தி ஏற்பாடு பண்ணுறாங்க. சவுந்தரபாண்டி குடும்பமும் சண்முகம் குடும்பமும் எல்லாரும் சேர்ந்து அந்த காட்டுக்கு போகிறாங்க. போனதுமே குலசாமி சாமி கோயில் வரி எப்படி இருக்குது, எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு சுத்தம் பண்ணுங்க, சுத்தம் பண்ணி பொங்க வைக்கிறக்கே சாயந்தரம் ஆயிரும், பொழுது போகிறதுக்குள்ளேயே நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டு கிளம்பலான்னு சொல்லி ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு விறகெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது மிளகாய் எரிக்கிறதுக்காக நிறைய விறகு கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லாரும் குளத்துல தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு குளிச்சுக்கிட்டு மஞ்சள் புடவையை கட்டிக்கிட்டு வந்துருங்க, அப்போ தான் தீச்சட்டி எடுக்கிறதுக்கு சரியாக இருக்குன்னு வைகுண்டம் சொல்கிறாங்க. சரிப்பா நாங்கள் எல்லாரும் போய் தண்ணி கொண்டுட்டு வரோம் அப்படின்னு எல்லா பொம்பளைங்களும் குடத்தோடு போகிறாங்க. இந்த பக்கமாக சண்முகம் பூ இல்லை, நான் போய் பூ வாங்கிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. எசிக்கு அந்த பக்கமாக போகிறாங்க. ஒரு 3 சாமி கருப்பு சாமி உட்காந்துருந்ததால இப்போ இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து சண்முகத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. சண்முகம் போய் பார்க்கும்போது அதே சாமி வந்து உட்காந்துக்கிறாங்க. சண்முகம் போயிட்டு திரும்பி வரும்போது அவங்கள கொல்லறதுக்காக 3 பேர் ரவுடிங்க வந்துகிட்டே இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் சண்முகத்துக்கு சந்தேகமாகவும் இருக்குது. சண்முகம் சந்தேகப்பட்ட மாதிரியே சண்முகத்து மேலே கை வைக்கிறாங்க. சண்முகம் திருப்பி குட்டுக்கிறாங்க. அடுத்தது ஆள் அந்த ஆள் இல்லாமல் ஓடுறாரு. பரணி ஓடி வந்து சண்முகத்தை பார்க்குறாங்க. டே எனக்கு என்னமோ இங்கே வந்தது தப்பாக இருக்கும்னு தோணுதுங்கிறாங்க. ஏழை அப்படிங்கிற நம்ம குலசாமி கோயிலுக்கு வந்தால் தான் நம்ம பிரச்சனையெல்லாம் தீரும்னு நாம் நினச்சி வந்தோம். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை இருக்கும்னு யாருக்கு தெரியும், பாப்போம் விடுங்கிறாங்க சண்முகம். முத்துப்பாண்டி டியூட்டி முடிச்ச கையோடு வந்திருக்காங்க. என்ன மருமவனே இந்த துணியோடு வந்துட்டீங்களே, போய் துணியை மாற்றிக்கிட்டு வாங்க, இந்த துணியோடு நம்ம பூஜை பண்ணக்கூடாதுங்கிறாங்க.
முத்து
அடுப்பாண்டி வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போடுறதுக்காக அந்த பக்கமாக போகிறாங்க. என்னது மாமா போய் இவ்வளோ நேரம் ஆகி காணலையே, கனி போய் பார்த்துட்டு வாங்குறாங்க. கனி போய் அந்த பக்கமாக போய் பார்க்கும்போது முத்துப்பாண்டி மாமா இங்கே தானே வந்தார், இன்னும் காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது கனியை தூக்கி அந்த விறகுக்குள்ளே கட்டி போட்டுறாங்க.
கனி
சத்தம் போடாமல் இருக்கிறதுக்கு வாயம் கட்டி போட்டுறாங்க. அடுத்தது சண்முகம் வருவான், அவன் கையாலேயே இந்த பிள்ளைக்கு கொல்லி வச்சிருவான்.
அப்படி
ஆறு வருஷத்துல கருப்பு சாமியாக உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் நேரம் ஆகியும் யாருமே கனியை கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாருமா பூஜையெல்லாம் போட போகும்போது அப்போ தான் சிவபாலன் கேட்குறாங்க, ஆமாம் எல்லாரும் இருக்கோம் கனியை காணுமேங்கிறாங்க.
இந்த பக்கமாக வீராவும் ஆமால கனியை காணோம், நான் இப்போ ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன், ஆனால் இவ்வளவு நேரமாக நானும் பார்க்கலையே அப்படின்ட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. சிவபாலன் வீரா கிட்ட வந்து பேச வராங்க. இதை பாருடா, இதுதான் சான்ஸ்னு என்கிட்ட பேசாத, எனக்கு இருக்கிற கெட்ட கோவத்துக்கு உன்னை என் கையால் வச்சிருக்கிறதாலேயே அடிச்சிடுவேன், ஒழுங்கு மரியாதையாக போயிடும், உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேங்கிறாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேர்த்தோட வேலையும் கனியை தேடுற வேலை தான், முதல்ல கனியை தேடுவோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. முதல்ல கையை விடுறா, நீ பாட்டுக்கு நீ போ, நான் பாட்டுக்கு நான் போகிறேன்னு சொல்லி வீரா வீம்பில் போகிறாங்க. இதை பாருல வீரா, வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்காத, இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது ஒரு நாள் நான் செஞ்சது தான் சரின்னு புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட நீ வரத்தான் போகிற, அப்போ இருக்கு பாரு உனக்குங்கிறாங்க. அப்போ பார்க்கலாம், ஆனால் எந்த காலத்துலேயும் உன்னை தேடி நான் வரமாட்டேன்டா, நீ பண்ணின அயோக்கியத்தனத்துக்கு உன்னை நான் மறக்க மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேங்கிறாங்க வீரா. சரிடி, உனக்கு உண்மை தெரியுற அன்னைக்கு அப்போ நீ வருத்தப்படத்தான் போற பாரு, சரி வா கனியை தேடுவோம் அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பேரும் தேடுறாங்க. கோயிலில் எல்லாரும் ஆள் ஆளுக்கு வேலையை முடிச்சுட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல் வச்சிருக்காங்க. பரணி எனக்கு கூடிய சீக்கிரம் ஒரு குழந்தை கிடைக்கணும்னு வேண்டிட்டு இருக்காங்க. வேண்டிட்டு சண்முகத்தை பார்க்குறாங்க. சண்முகம் அப்படியே மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
வீரா
சிவபாலன் ரெண்டு பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி பார்க்குறாங்க. சவுந்தரபாண்டி சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கனியை தூக்கி அந்த விறகுக்குள்ளே போட்டிருக்கிறாங்க. கனி தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு திணறிக்கிட்டு இருக்காங்க.
காலில்
போட்டிருந்த கொலுசை சலக்கு சலக்குன்னு காலால் ஆட்டி ஆட்டி பார்த்துட்டே இருக்காங்க. அந்த பக்கம் யாருக்காவது காது கேட்டாதா அப்படிங்கிற ஏக்கத்தில் சந்தில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கனி.
அது வரைக்கும்
கனியை யாருமே கவனிக்கல. இந்த பக்கமாக சவுந்தரபாண்டி இங்கே நடக்கிறது அத்தனையும் வைஜெயந்திக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு நபர் சொல்கிறாங்க, மேடம் சண்முகத்தோட தங்கச்சி கனியை நாங்கள் தூக்கிட்டோம் மேடம், அவன் நெருப்பு வைக்கிற விறகுக்குள்ளே தான் போட்டிருக்கோம், அது அவனுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை, அவன் கையாலேயே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொல்லி வச்சிட போகிறாங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி சூப்பர், இது மட்டும் நல்லபடியாக நடக்கட்டும், அடுத்தது ஒவ்வொரு தங்கச்சியாக அங்கேருந்து முடிச்சிடுங்க, அந்த காட்டிலிருந்து வெளியில் வர்றதுக்குள்ளையா சண்முகம் தங்கச்சியை எல்லாத்தையும் இழந்துட்டு தனி மரமாக வந்து தவிக்கணுங்கிறாங்க வைஜெயந்தி. வீரா சிவபாலன் ரெண்டு பேரும் தேட வரைக்கும் தேடிட்டு திரும்பவும் அந்த விறகு கட்டு பக்கத்தில் தான் வந்து நிற்கிறாங்க. அங்கே பார்க்கும்போது வீரா சொல்கிறாங்க, டே இவ்வளவு நேரம் ஆகியும் கனியை காணுமே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்கிறாங்க. ஆமால வீரா, நானும் தேட வரைக்கும் தேடி பார்த்துட்டேன், கனி எங்கேயுமே போகலை, நம்ம கூடவே தானே சுற்றிட்டு இருந்தா, அப்படி இருந்தவ எப்படி எங்கே காணாமல் போயிருப்பா, எனக்கும் ஒன்றும் புரியலையே, லே கனி கனின்னு சத்தம் போட்டு பார்க்குறாங்க. இவங்க சத்தத்தை கேட்டு அங்கேருந்து எல்லாருமே ஓடி வராங்க. என்னாச்சு கனிக்கு, என்ன இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதோ இந்த விறகுல மிளகாயை கொட்டி நம்ம தீய வைக்க போகிறோம், எல்லாரும் தானே சேர்ந்து நிற்கணும், இப்போ கனியை காணான்னு சொல்கிறீங்களே, எங்கே போயிருப்பா, உங்கள் கூட தானே இருந்தாங்க, யாருமே பார்க்கலையா அப்படின்னு சண்முகம் திட்டுறாங்க. இல்லையே, நானும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்ததான், அதுக்கப்புறம் அவளை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கனியை காணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கனி நல்லா மயக்கத்தில் கால் மட்டும் சலக்குன்னு ஆட்டுறா. அப்போ பார்க்குறாங்க, திரும்பி பார்த்த வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அண்ணே கனி பாருங்க உள்ளே கிடக்குறா அப்படின்னு சத்தம் போட்டதுக்கப்புறம் அந்த விறகையெல்லாம் களைச்சி விட்டு பார்க்குறாங்க. கனி வாயை கட்டி கையை கட்டி காலெல்லாம் கட்டி அந்த விறகுக்குள்ளே கிடக்குறாங்க. அப்பாடா எப்படியோ கனியை பார்த்தாச்சு, இல்லைன்னா இந்நேரம் அண்ணன் கையாலேயே இந்த கனிக்கு நெருப்பு வச்சிருப்பாங்க. வச்சது மட்டும் இல்லாமல் எல்லாரும் அவங்கவுங்க கையில் வச்சிருந்த மிளகாயும் கொட்டி விட்டு கனியை எரிச்சிட்டு போயிருப்போமே, ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் கனியை காப்பாற்றியாச்சு அப்படின்னு வைகுண்டம் அழுது அழுன்னு அழுதுட்டு கோயிலுக்கு வந்து உனக்கு இப்படி ஆகி போச்சு இல்லை கனி அப்படின்னு சொல்லி கனியை தூக்கி கை காலெல்லாம் அவுத்து விட்டு யார் இப்படி செஞ்சா கனி எழுந்திரி எழுந்திரிங்கிறாங்க. கனி மயக்கத்தில் இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சவுந்தரபாண்டி ஐயய்யா எப்படியோ இந்த போலீஸ்காரி கண்டுபிடிச்சிட்டாலே, போலீஸ்காரிங்கிறது சரியாக தான் இருக்குது, மோப்பம் முடிச்சு வந்துட்டா. சே இந்த விஷயம் அந்த வைஜெயந்தி மேடத்துக்கு தெரிஞ்சா அந்த அம்மா வேற தாம் தூம்னு குதிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி அமைதியாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏ கனி எழுந்துடல, யாரில் இப்படி பண்ணுனது அப்படின்னு சொல்லி சண்முகம் கனியை எழுப்பி கேட்குறாங்க.
கனியை
காப்பாற்றுக்குள்ளேயே அந்த ரவடிங்க வந்து திரும்பவும் இவங்களை அடிக்க வராங்க. வீரா, சிவபாலன், சண்முகம் எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு அந்த ரவடிங்களை அடிச்சு தும்சம் பண்ணி தூர விசிறாங்க. அடுத்தது கனி கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. அப்போ கனியை கேட்குறாங்க, யாருடி உனக்கு இந்த மாதிரி செஞ்சதுன்னு கேட்கவும் கனினால எதுவும் பேச முடியல. கனி இருக்கிற நிலைமையை பார்த்து பரணி உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் கனி மெல்ல கண்ணை திறந்து பார்க்குறாங்க. கண்ணை திறந்ததும் சண்முகம் தான் ஓடி வந்து, இல்லை கனி உனக்கு என்னல ஆயிடுச்சு, யாரில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுனா உனக்கு அடையாளம் தெரியுமாங்கிறாங்க.
என்ன
என்னன்னு தெரியல, வந்ததுலேருந்தே ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு நானே சொல்லிட்டு இருந்தேனால அதே மாதிரி தான்டா உங்ககிட்டயும் யாரோ வந்து வம்பு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தியா கனியோட உயிருக்கே ஆபத்து கொண்டு வந்திருக்காங்க. இது யாருன்னு தெரியல, நம்ம கண்டுபிடிச்சு என்ன செய்ய போறோம், சீக்கிரமா நம்ம இங்கிருந்து கிளம்பலாங்கிறாங்க பரணி. சரியில்லை, இனிமே அதாவது எச்சரிக்கையா இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்துல பூஜை முடிஞ்சு எல்லாரும் சாமி கும்பிட்டு கிளம்பலாம்.
அது வரைக்கும்
எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும், ஒருத்திக்கு ஒருத்தி கவனமா பாத்துக்கோங்களா, அதனால என்ன கூப்பிடுங்கன்னு சொல்லி சண்முகம் சொல்றாங்க.
எதுவாக
ஒரு பக்கம் முத்துப்பாண்டி, இன்னொரு பக்கம் சிவபாலன், இன்னொரு பக்கம் வீரா, எல்லாரும் தைரியமா சுத்தி நின்னுக்கிட்டு இந்த பூஜையை நல்லபடியா முடிச்சுட்டு போலான்னு நிக்கிறாங்க. அப்ப சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் வருது. சவுந்தரபாண்டி அந்த பக்கமா போய் பேசிட்டு இருக்காங்க. என்ன மேடம் சொல்லுங்கிறாங்க. என்ன சவுந்தரபாண்டி, தங்கச்சி கனி கதையை முடிச்சாச்சாங்கிறாங்க.
சண்முகத்தோட
ஐயோ மேடம் அது ஏன் கேட்குறீங்க, போலீஸ்காரி இருக்கா பாருங்க, அவ போய் கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லவும் வைஜெயந்திக்கு வருதே கோவம். என்ன சவுந்தரபாண்டி இது, நீங்களும் பக்கத்துல இருந்து இப்படி விட்டுடிச்சிட்டிங்களே, இப்படிதான் அசால்ட்டா விடுவீங்களா? நம்ம நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கு, நீங்களும் பக்கத்துல இருந்து அந்த குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்னு வைஜெயந்தி திட்டவும், ஐயோ மேடம் என்னைய தப்பா நினைக்காதீங்க, நான் வந்து இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கேன், இப்பதான் நீங்க எனக்கு பார்ட்னரா சேர்ந்திருக்கீங்க. சரி இந்த தடவை இந்த பிள்ளைய முடிச்சிடலான்னு பார்த்தா அப்பவும் எப்படியோ இவங்க கண்ணில் பட்டுட்டா, தப்பிச்சிட்டா மேடம் அப்படிங்கிறாங்க.
வைஜெயந்தி
உடனே அந்த அடியாளுக்கு ஃபோன் பண்றாங்க. ஏண்டா என்னடா செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. மேடம் நாங்கள் யாருக்கும் தெரியாமல் அந்த விறகுக்குள்ளே தான் கட்டி போட்டோம், அப்படி இருந்து அந்த போலீஸ்காரையும் அந்த சவுந்தரபாண்டி சின்னம்மாவனும் கண்டுபிடிச்சிட்டாங்க, எப்படியோ அந்த பிள்ளைய காப்பாற்றிட்டாங்க மேடம்ங்கிறாங்க. அடைச்சி நீங்கள்லாம் ஒரு ஆளுகளா, ஒரு வேலையை கொடுத்தா அது பொறுப்பாக கவனிக்க மாட்டீங்களா, நீங்கள் எதுக்குமே ஆகாத ஆளுக அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டிட்டு ஃபோனை வைக்கிறாங்க.
உங்களை நம்பி
இந்த பக்கம் சவுந்தரபாண்டியும் பாண்டி அம்மாவும் என்னலே சவுந்தரம் அந்த அம்மா என்ன சொல்லுதுங்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு கோவம் வருதுன்னு நியாயம் இருக்குது, அவங்க சொன்ன வேலையை நம்மளும் கரெக்டாக செஞ்சு முடிக்கல, அதோ ஆளுக இருக்காங்க பாரு அவங்களும் செஞ்சு முடிக்கல, இந்த வீராவும் நான் பெற்று வச்சிருக்கேனே புத்திரன் சிவபாலன் இவனும் போய் கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டாங்கிறாங்க. ஆமாம் இந்த சோடாப்பட்டி எதுக்கும் ஆகலைனாலும் இதுக்கெல்லாம் ஆகிறான் பாரு அப்படின்னு சொல்லி பாண்டி அம்மா சிவபாலனை திட்டுறாங்க. முத்துப்பாண்டி வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இல்லை கனி அந்த ஆளுகளை இதுக்கு முன்னாடி முன்ன பின்ன பார்த்துருக்கியாங்கிறாங்க. நான் பார்த்ததில்ல, ஞாபகம் இருக்குங்கிறாங்க கனி. இல்லை வீரா நீ சண்டை போட்டியில, சண்டை போட்டதில் அவனை யாரையாவது உனக்கு அடையாளம் தெரியுமாங்கிறாங்க. ஆமாம் எனக்கு ஒருத்தனை மட்டும் நல்லா ஞாபகத்தில் இருக்குங்கிறாங்க. அப்படியா, அவனை எப்போ பார்த்தாலும் கண்டுபிடிப்பியாங்கிறாங்க. ஆ கண்டுபிடிப்பேங்கிறாங்க வீரா. சண்முகம் வந்த ஆளுகள்லாம் புது ஆளுக கிடையாது, பழைய ஆளுகளை தான் குடும்பத்தை பழி வாங்கினதுக்காக 6 இருந்து இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு பின்னாடி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, நம்ம தான் இதை கவனிக்காம வந்துட்டோங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஆமால, நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் யாரோ இந்த வேலையை பார்த்துருக்காங்கங்கிறாங்க. யாரா இருக்கும் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கும்போது வேற யாரு, வைஜெயந்தி தாங்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. முத்துப்பாண்டி, வீரா, சண்முகம் 3 பேரும் பேசிட்டு இருக்கும்போது சண்முகம் அவங்க வாயாலேயே வைஜெயந்தின்னு சொன்னதும் வீராவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. அண்ணே என்னன்னே சொல்றே, வைஜெயந்தியா அப்படின்னு வீரா கேட்குறாங்க. அப்படியே சமாளிக்க பார்க்குறாங்க சண்முகம். இல்லை இல்லை வீரா, வைஜெயந்தியோட மகனுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கலையில்ல, அதனால அந்த பகையை மனசில் வச்சுக்கிட்டு இப்படி செய்கிறாங்களோன்னு நான் சொன்னேங்கிறாங்க சண்முகம். இது கேட்ட வீரா, இல்லை இல்லை அண்ணன் ஏதோ ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு தான் இப்படி சொல்லுது, என்னென்னு நம்மளும் கண்டுபிடிக்கணும், முத்துப்பாண்டி மாமாவுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏதோ ஒன்று எனக்கு மட்டும் தெரியல அப்படின்னு வீரா யோசிச்சுட்டே இருக்காங்க. சண்முகத்துக்கு அப்போ தான் வெங்கடேஷ் ஞாபகம் வருது. ஒருவேளை வெங்கடேஷ் இந்த அம்மா கண்டுபிடிச்சிட்டா என்ன செய்யுது, நம்ம உடனே நம்ம ஊருக்கு போய் சேரணும், வெங்கடேஷை பற்றின தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எல்லாம் கிளம்புங்க சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சண்முகம் சொல்லவும் அங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு சண்முகம் என்ன எல்லாம் சாப்பிட்டாச்சு, சாமிக்கு நல்லபடியாக பூஜையும் முடிஞ்சது, இனி கிளம்ப வேண்டிதான், வேற என்ன கவலை அப்படின்னு வைகுண்டம் சொல்கிறாங்க.
போகணும். இருக்காங்க.
அதான்ப்பா சொல்கிறேன், சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் இருட்டு கட்டிருச்சு பாரு, எல்லாரும் இருக்கோமான்னு ஒருக்கா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் ஒரு ரவுண்டு சுற்றி பார்க்குறாங்க.
சரி.
எல்லாரும் எல்லா பொருளையும் வண்டியில் ஏற்றிட்டு எல்லாரும் கவனமாக வண்டியில் ஏறுங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சண்முகம். அங்கேருந்து எல்லாருமே எச்சரிக்கையாக வண்டியில் ஏறிட்டு கவனமாக போய்கிட்டு இருக்காங்க. ஊர் போய் சேர்ந்ததுக்கப்புறம் சண்முகம் எடுக்கிற அதிரடியான முடிவு, வைஜெயந்தியை நேருக்கு நேராக போய் பார்க்கணும், தந்திரமாக பேசி நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வரலான்ட்டு சண்முகம் வைஜெயந்தி வீட்டுக்கு புறப்படுறாங்க. வைஜெயந்தி அங்கே சண்முகத்தை எதிர்பார்க்கல. சண்முகம் வைஜெயந்தியை பார்க்குறாங்க. அந்த பக்கம் திரும்புறக்குள்ளைய விருமன் போட்டாவை மறைச்சு வைக்கிறாங்க பாட்டி. புரியாத புதிராகவே இருக்காங்க சண்முகம். வெங்கடேஷை பற்றி எந்த அளவுக்கு இவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு வைஜெயந்தியை பார்க்க போன சண்முகத்துக்கு ஏமாற்றம். திரும்பி வராங்க. வைஜெயந்தி வீட்டுக்கு குரு வராங்க. குருவை சண்முகம் பார்க்குறாங்க. என்ன சார் அன்னைக்கு வெங்கடேஷை தேடிக்கிட்டு வந்தீங்களே, வெங்கடேஷ் கிடைச்சிட்டானா? கிடைச்சிருந்தா முதல் என்கிட்ட தகவல் சொல்லுங்கன்னு சொன்னேன், கண்டுபிடிச்சிங்களா இல்லை அவன் தொலைஞ்சிட்டு போறான்னு விட்டுடிச்சிட்டிங்களான்னு கேட்குறாங்க சண்முகம். இதை கேட்டதும் வைஜெயந்தியும் குருவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. வைஜெயந்தி தலையை அசைக்கிறாங்க. குரு சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சண்முகம் நீ ஒன்றும் கவலைப்படாத, வெங்கடேஷ் மட்டும் என் கைக்கு கிடைச்சா முதல்ல உங்ககிட்ட தான் நான் கொண்டு வந்து நிறுத்துவேன், அவன் பண்ணின துரோகத்துக்கு அவனை சும்மாவே விடக்கூடாது சண்முகம் அப்படின்னு சண்முகத்தை ஏற்றி விடுற மாதிரி குரு பேசுகிறாங்க. சரி சார், அவன் கிடைச்சதும் எனக்கு முதல் தகவல் கொடுங்கன்னு சொல்லிட்டு சண்முகம் கோவத்தோடு அங்கேருந்து கிளம்புற மாதிரி கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சண்முகம் குருவும் வைஜெயந்தி என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்கறக்காகவே போகிற மாதிரி போயிட்டு திரும்ப ஜன்னல் வழியாக நின்று கேட்குறாங்க. மேடம் என்ன நடக்குது அப்படின்னு குரு கேட்குறாரு. வைஜெயந்தி நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சண்முகம் துடிச்சு போகிறாங்க. என் தங்கச்சியை ஒவ்வொருத்தையோ கொல்ல போறேன்னு சொல்கிறாங்களே, அப்படி இந்த அம்மாவுக்கு எனக்கு என்னதான் பகை அப்படின்னு புரியாத நிற்கிறாங்க சண்முகம். குரு, சண்முகம் குடும்பத்தையும் பழிவாங்க முடியல, அந்த வெங்கடேசையும் தேடி பிடிக்க முடியல, எனக்கு நேரம் ஆக ஆக ஒரே டென்ஷனாக இருக்குதுங்கிறாங்க. ஆமாம் மேடம், குரு மறைஞ்சதுக்கான தடயமே இல்லாமல் போச்சே மேடம், அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, அவள் எங்கே பதுங்கியிருக்கான்னு தெரியவே இல்லையேங்கிறாங்க. குரு ஏனதானு இருக்காத, எப்படியும் முயற்சி பண்ண கண்டுபிடிச்சிடலாம், கிடைச்சிருவாங்கிறாங்க வைஜெயந்தி. சண்முகம் இன்னமும் வெங்கடேசை பாதுகாப்பாக வச்சிருக்கணும்னு அடுத்தது வெங்கடேசை போய் பார்க்குறாங்க. கண்ணும் கருத்துமாக வெங்கடேசை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் 2 நாளையில் வெங்கடேசை கோர்ட்டு கூட்டிகிட்டு போகணும், அறிவழகனை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், வைஜெயந்தி எதனால் இப்படி ஒரு காரியத்தில் இறங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டு பொறுமையாக அதெல்லாம் சரி பண்ணணும்னு நினச்சிட்டு போகிறாங்க சண்முகம். வைஜெயந்தி குரு கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, நம்ம நினச்சது எதுவுமே சாதிக்க முடியல, சண்முகம் எல்லா பக்கம் ஜெயிச்சு வந்துட்டே இருக்கான், பத்தாததுக்கு இந்த வெங்கடேச வேற காணுமே அப்படிங்கிறாங்க. அப்போ குரு சொல்கிறாங்க, மேடம் அவனால் எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பில்லை, அடிபட்டு 2 நாள் ஆச்சு, நிச்சயமாக நாயோ நரியோ இழுத்துட்டு போயிருக்குங்கிறாங்க. அடப்போ வெங்கடேஷ், அவனை கொன்னுட்டோன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்காம இப்போ பாதி உசுரோட விட்டுட்டு வந்து இப்போ எனக்கு வேற ஆறுதல் சொல்லிட்டு இருக்கியா?
சூட் பண்ணிட்டு
அவன் மட்டும் எங்கேயாவது இருந்து தப்பிச்சு நம்மளை பற்றின உண்மையை சொன்னால் நம்ம கதையை முடிச்சிடும், அது உனக்கு தெரியுமா?
நீ.
அசால்ட்டாக இருக்கிற மாதிரி என்னால் இருக்க முடியலையே, என்ன ஆள் நீ? கூலிக்கு வேலை செய்கிறவன் தான் அசால்ட்டாக இருக்கான்னு பார்த்தா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற நீ கூட இவ்வளவு சர்வ சாதாரணமாக வேலை பார்த்துட்டு வந்து நிற்கிற, உனக்கெல்லாம் இந்த வேலைக்கு லாய்க்கு இல்லாதவன், உன்னையெல்லாம் என்ன சொல்கிறது போ அப்படின்னு குருவை திட்டுறாங்க வைஜெயந்தி. சண்முகம் நடக்கிறதுக்கெல்லாம் பார்த்துட்டு இது வரைக்கும் நமக்கு வந்த பிரச்சனையெல்லாம் இந்த வைஜெயந்தி தான். இது நாள் வரைக்கும் சவுந்தரபாண்டி பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தா இப்போ வைஜெயந்தியும் கூட்டி சேர்ந்திருக்கா, எல்லாத்தையும் கூண்டோட தூக்கி உள்ளே வைக்கிறேங்கிற கோபத்தில் போய்கிட்டு இருக்காங்க சண்முகம். இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.